எல்லோருக்கும் வணக்கம். பொங்கலுக்கு நம்ம வீட்டில் மஞ்சள் செடி வாங்கியிருப்போம். நிறைய வீட்டில் அந்த மஞ்சள் செடி பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வச்சுருவாங்க, அது காஞ்சே போயிடும். அந்த மஞ்சள் செடியில் இருக்கிற மஞ்சளை வச்சு வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாட்டு மஞ்சள் பொடி வந்து நம்ம செய்யலாம். வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் பொடி செய்கிறனால கலப்படம் எதுவுமே இருக்காது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு மஞ்சளை எடுத்து நம்ம இந்த மாதிரி மண்ணில் நெட்ட வச்சாச்சுன்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு கூட நம்ம அந்த மஞ்சள் செடி நம்ம வீட்டில் இருந்தே எடுத்துக்கலாம். நான் இந்த வருஷம் எங்கள் வீட்டு பொங்கலுக்கு நான் அப்படி தான் எடுத்தேன்னா இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி செய்கிறதுக்கு அந்த தோலில் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக உரிச்சிட்டு நல்லா கழுகணும். கழுகிட்டு உரிச்சிட்டு குட்டி குட்டி பீசஸாக இதை மாதிரி வெட்டிட்டு நல்லா இதை காய வச்சிடணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஈரப்பதமே இல்லாத ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா இதை பவுடர் பண்ணிட்டு வரணும். ஈரம் எதுவுமே இல்லாத ஒரு ஸ்பூனு, ஈரமே இல்லாத ஒரு பாட்டில், அதில் இந்த பொடி எல்லாத்தையுமே போட்டு வைக்கலாம். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா வந்து இந்த மஞ்சள் வந்து கெட்டு போயிடும். அதனால் ஈரம் எதுவுமே இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது வந்து ஒரு வருஷம் ஆனாலும் நமக்கு கெட்டு போகாது, நல்ல வாசனையாட்டு இருக்கும். இதை வீட்டில் சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். பாட்டி காலத்திலே நமக்கு இருமல் சளியெல்லாம் இருந்துச்சுன்னா மஞ்சப்பால், கல்கண்டு பால்னு நமக்கு தருவாங்க. அந்த மஞ்சப்பால் நம்ம செய்யும் போது கூட நம்ம வீட்டிலேயே செய்த அந்த ஃப்ரெஷ்ஷாட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் பொடி வச்சு நம்ம செய்யலாம். ரொம்ப வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மஞ்சப்பால் வந்து செய்கிறதுக்கு எப்படின்னா, ஒரு கப்பு பால், இது கட்டி பாலாக இருக்கக்கூடாது, அதனால் அரை கப்பு தண்ணி வந்து சேர்க்கணும். இதை வந்து இந்த மாதிரி அலசி வைக்கணும். அலசினாதான் அதில் மேலே வந்து இந்த ஏடு எதுவுமே படியாமல் இருக்கும். இல்லைனா ஸ்பூன் வச்சு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாச்சுன்னா அதில் மேலே வந்து ஏடு வராது. நல்லா பால் வந்து கொதிச்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, பனங்கல்கண்டு தான் போடணும், வெள்ளை கல்கண்டு போடக்கூடாது. பனங்கல்கண்டு போட்டுட்டு இடித்து வச்ச மிளகு பவுடர் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா மஞ்சள் பால் இல்லைன்னா கல்கண்டு பால் ரெடி. இதை வந்து இப்போ அமெரிக்காலலாம் வந்து கோல்டன் மில்க் அப்படின்னும் சொல்லுறாங்க. பசங்களுக்கு நம்ம இதில் என்னெல்லாம் போட்டிருக்கணும்னு தெரியாமலே நம்ம வந்து கோல்டன் மில்க்கு இல்லைன்னா பாதாம் மில்க் அப்படி ஏதாவது சொல்லி வந்து நம்ம கொடுக்கலாம். நம்மளும் வந்து இருமல் சளியெல்லாம் இருக்கும்போது நம்ம குடித்தா நமக்கு வந்து டக்குன்னு வந்து சரியாகும். இடித்து வச்சுருக்கிற மிளகு தூளை வந்து இந்த மாதிரி மேலே போட்டாச்சுன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது நிறைய பேருக்கு இந்த ம மஞ்சள் பால் செய்ய தெரியும். இது செய்ய தெரியாதவங்களுக்காக இந்த மஞ்சள் பால் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு இந்த வீடியோவிலே அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி மஞ்சள் ஃப்ரெஷ்ஷாக உள்ளதில் மஞ்சள் பவுடர் செய்யலாம் அப்படின்ட்டு லாஸ்ட் இயர் வந்து சஞ்சய் நானும் பிளாக் சேனல் சிஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் அதை பார்த்து நான் வந்து பண்ணினேன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.